சமீபத்தில் இப்போ simran ஒரு விருது வழங்கும் விழாவில் பேசுனது வந்து அது பெரிய சர்ச்சையாயிடுச்சு. யார் அந்த நடிகை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஜோதிகாவா, லைலாவா, ரம்பாவா, ஸ்னேகாவா? ஸ்னேகா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, எப்படியோ ஓடிட்டு இருக்கு. நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது ஜோதிகாவாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா வந்து இவ்வளோ தூரம் பேசின simran வந்து யார் அந்த நடிகைன்னு சொல்லிட்டு போயிடலாம். தெரியாதவங்களுக்கு என்ன விஷயம்னா, சிறந்த நடிகைக்கான விருதை வந்து சிம்ரனுக்கு இப்போ வந்து ஒரு நிகழ்ச்சியில் கொடுத்த பொழுது என்ன சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன் ஒரு படத்தில். அது பண்ணியிருந்த கேரக்டர் பற்றி என்னுடைய சக நடிகை அவங்களுக்கு வந்து அந்த 90s அப்புறம் 2000 ஆரம்பத்தில் நடிச்சிருந்த அந்த நடிகைக்கு வந்து அந்த ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஷேர் பண்ணியிருந்தோன்னே இமீடியட்டாக எனக்கு ஒரு பதில் வந்தது ஃபோனில். வந்தோடனே, உன்ன மாதிரி இந்த ஆன்டி ரோல் பண்ணிவிட்டு பெருமை பேசுகிற ஆள் கிடையாது, நான் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி குத்தலாகிடுச்சு. வந்து என்ன வந்து ஆன்டி ரோல் அப்படின்னு பண்ணுறத வந்து என்ன இதில் வந்து கேவலமான விஷயம் வந்து அப்படின்னு எனக்கு அதை தாங்கவே முடியல. அந்த கோபத்தோட வெளிப்பாடு, அந்த வருத்தம் தான் நான் வந்து இந்த மேடையில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த நடிகை கிட்டேருந்து இப்படி ஒரு பதில் வந்தது நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடன் சமகாலத்தில் நடித்த நடிகை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டு இருந்தாங்கன்னா யாருன்னே கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அந்த நடிகைக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உன்ன மாதிரி டப்பா கேரக்டர்லாம் நடிக்கிற ஆள் கிடையாது நான் அப்படின்னு போது தான் ரைட் ஓகே அப்படின்னு. ஏன்னா டப்பா கார்னட்டல் அப்படின்னு ஒரு ஹிந்தி படம், அந்த ஹிந்தி படத்தில் நடித்தது யார் அப்படின்னா jyothika அப்படின்னு விஷயம் வந்து. ஏன் இது மாதிரியான ஒரு விஷயம் வந்து simran வந்து ஒரு ஆகச்சிறந்த நடிகை என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. அதுவும் வந்து சினிமா பின், நான் திரும்ப சொல்கிறது என்னென்னா, அது நடிகையாக இருக்கட்டும் நடிகராக இருக்கட்டும், நடிகைகளுக்கு ஈஸியாக வந்து சினிமா பின்புலம் இல்லைனாலும் வந்து அந்த வாய்ப்பு கிடச்சிடும். ஆனால் சில நடிகைகள்லாம் போராடி தாங்க வரணும் வந்து. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நடிகை simran தான். ஏன்னா சிம்ரனுடைய ஒரிஜினல் பேர் வந்து ரிஷிபாலா, பஞ்சாபை சேர்ந்த குடும்பம், 2 பொம்பளை பிள்ளைங்க, ஒரு ஆம்பளை பையன் இருக்காங்க. சிம்ரனுக்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து மாடலிங்கில் இந்தி சினிமாவில் எப்படியாவது போய் நம்ம நடிக்கணும்னு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முகம் பார்த்தீங்கன்னா சிம்ரனுக்கு வந்து ஒரு பஞ்சாபி முகமே இருக்காது, ஒரு சவுத் இந்தியன் முகமாக இருக்கும். நிறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிறமாக இருக்கும். இங்கே வந்து அதுக்காக ஃபேமிலியே என்ன பண்ணுறாங்க, பஞ்சாப்லேருந்து வந்து மும்பையில் செட்டில் ஆகுறாங்க. மிட்டாபாய் அப்படின்ற ஒரு காலேஜில், ஃபேமஸான காலேஜ் வந்து, அந்த காலேஜில் வந்து பிகாம் simran படிக்கிறாங்க. படிக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா மேகசினுக்கு போயிட்டு அட்டைப்படம் எடுப்பாங்க இல்லைங்களா மாடலிங்க்கு, அது போய் கேட்குறாங்க, அதுக்கே வாய்ப்பு தரல. நீங்கள் பாலிவுட்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு கோட்டையில் மிகப்பெரிய இரும்பு கோட்டை. நீங்கள் நம்ம கோலிவுட்டே சொல்லுவாங்க. நீ இப்போ கூட யாரோ பேசியிருந்தார், ஒரு நண்பர் ஒருத்தர் நடிகர் சொல்லிகிட்டு இருந்தார், ஊரில் இருக்கும் போதெல்லாம் வந்து நான் வந்து யாராவது எங்கள் ஊர் பக்கம் ஷூட்டிங் வந்தாங்கன்னா நான் போயிட்டு ஒரு சான்ஸ் கேட்பேன், தம்பி நீங்கள் நல்லா இருக்கிறீங்க வாங்க மெட்ராஸ் வாங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்ராஸ் வந்த பிறகு தான் தெரியுது அந்த கம்பெனி, அந்த டைரக்டரோட வீடோ அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய ஆஃபீஸை கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டம். அந்த வாசலில் கூட நம்மளால் நிற்க முடியாது, விரட்டி விட்டுருவாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இரும்பு கோட்டை. காரணம் என்னென்னா சினிமா இண்டஸ்ட்ரி இவ்வளோ தான். அது அவ்வளோ பேர் வந்து போட்டி போடும்போது இங்கே வந்து எவ்வளோ பேருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுவும் பாலிவுட் சொல்லவே தேவையில்லை. ஏன்னா உலக அரங்கில் இந்திய சினிமா என்றால் அது இந்தி சினிமா என்பதுதான் பெரும்பாலும் காலகட்டமாக இருந்தது. என்னைக்கு ஈழத்தமிழர்கள் போய் யூரோப்பில் செட்டில் ஆனாங்களோ, யூரோப்பில் கன்னடாவில் செட்டில் ஆனாங்களோ, அதன் பிறகு தான் இந்திய சினிமா இந்தி சினிமா கிடையாது, அது தமிழ் சினிமாவும் இருக்குது, தெலுங்கு சினிமாவும் இருக்குதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அது அப்படியேப்பட்ட அந்த பாலிவுட் கோட்டைக்குள்ளே போகிறதுக்காக simran அந்த ரிஷிபாலா வந்து முயற்சி பண்ணும்பொழுது தான் இந்த சின்ன சின்ன இந்த படத்துக்கு மேக்சினுக்கெலாம், ஏன்னா அப்போல்லாம் வந்து மேக்சினோடைய அட்டைப்படத்தை வச்சு தான் வந்து ஆர்டிஸ்ட்லாம் செலக்ட் பண்ணுவாங்க, புதுமுகங்கள்லாம். முன்ன இப்போ மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இல்லைன்னா ஆல்பம் கொண்டு போய் கொடுப்பாங்க, யாராவது மாடல் கோஆர்டினேட்டர் வந்து ஆல்பம் கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த மேகசினுக்கு போய் நின்று தவம் இருந்து அட்டைப்படத்துக்கு வாய்ப்பு கேட்டு மேக்கப் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரோல் கொடுங்கன்னா நீ அந்த பக்கமே கிடையாது போக மாட்டாங்க. வந்து காரணம் என்னென்னா அந்தளவுக்கு முக அமைப்பு இல்லை, நீ ஒரு நார்த் இந்தியன் மாதிரி இல்லை அப்படின்னு பொழுதுதான் டிடியில் வந்து, அதாவது தூர்தர்ஷனில் சூப்பர் ஹிட் முகாப்லான்னு ஒரு ஷோ, அது சன் டிவியில் ரொம்ப காலம் வந்துட்டு இருந்தது, இப்போ வருதுன்னு நினைக்கிறேன். வந்து டாப் 10 மூவிஸ் வந்து இந்த திரைப்படங்களை வருஷப்படுத்தி இருந்தது. முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு 87 86 ஆரம்பிச்சது தான் இந்த சூப்பர் ஹிட் முகாப்லா. செம ஹிட்டு. இதுக்கு ஹிந்தி படங்கள் மட்டும்தான் அவங்க வருஷப்படுத்துவாங்க, நீங்கள் இந்தியா முழுக்க அதை பார்ப்பாங்க. வந்து தமிழ்லாம் வந்து டிடி தூர்தர்ஷன் அதுக்காகவே வச்சுருந்தாங்க. வந்து அதை தொகுத்து வழங்கினவங்க தான் ரிஷிபாலா. அந்த அந்த தொகுத்து வழங்குறதுக்குள்ள அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும் simran வந்து சூப்பராக இருக்கும். அதை பார்த்த அமிதாப் பச்சனுடைய ஒய்ஃபு ஜெயா பச்சன் அவங்க பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு நாம் ஒரு சான்ஸ் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ABCL production கம்பெனியில் ஒரு படம் எடுக்கிறாங்க, தேரே மேராம் சப்னா அப்படின்னு அந்த படம். ஆமாம், அந்த படம் எடுக்கிறாங்க. simran தான் பேர், simran மாற்றுறாங்க, அந்த படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. அந்த படம் வந்து வரலாறு காணாத ஒரு வாஷ் அவுட்டாக மாறுது. அட்டர் ஃப்ளாப்னுவாங்கல்ல, அது மாதிரி அட்டர் ஃப்ளாப் ஆகுது. அதில் வந்து கிட்டத்தட்ட பெரும் கடகாரனாக மாறுறாரு அமிதாப். அப்போ என்ன ஆகும் பாருங்க, ஏற்கனவே பாலிவுட்டில் வாய்ப்பு கிடைக்கல, துரத்தி துரத்தி அடிக்கிறானுங்க. அமிதாப் ப்ரொடக்ஷனில் ஒரு படம் நடிச்சிருக்கிறப்போ அந்த படம் அட்டர் ஃப்ளாப்னு தூக்கி வெளியே போட்டாங்க, ராசி இல்லாத நடிகை கிளம்புன்னு. அந்த நேரத்துலலாம் மனசு சோர்ந்து போகாமல் எப்படியா இருந்தாலும் சினிமாவில் ஜெயிச்சாகணுன்ட்டு ஒரு மாடல் கோஆர்டினேட்டர் சொன்ன ஒரு விஷயந்தான், நீ இங்கே இருக்கிறத விட சவுத்தில் போய் முயற்சி பண்ணு அப்படின்னு. அதே போல் simran சவுத்தில் வந்து முயற்சி பண்ணப்போ ஒரு தெலுங்கு படம் நடிச்சுட்டு இருக்காங்க, ஒரு கன்னட படம் நடிச்சிட்டு இருக்கும்பொழுது இங்கே தமிழில் எனக்கு தெரிஞ்சு விஐபியா அல்லது நேருக்கு நேராக ரெண்டும் சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் வந்து புக்காக வரும். விஐபி தான் அப்போ வந்து கலைப்புலி தானு ஆஃபீஸ் வந்து நார்த் உஸ்மான் ரோட்டில் இருக்குது. வந்து நார்த் உஸ்மான் ரோட்டில், ஆமாம், அதில் தான் இருக்கும். அதுலேயும் நேருக்கு நேர்லேயும் இது பண்ணாங்க. ஆனால் விஐபி தான் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி அப்புறம் வந்த பிறகு அதன் பிறகு சிம்ரனுடைய நடிப்பு, அதை தாண்டி அந்த கதை தேர்வு, அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு, எனக்கு தெரிஞ்ச அஜித்தோடைய அவள் வருவாளாம் அந்த படம் வந்து வேறு லெவலில் கொண்டு வந்தது. அஜித்தை தாண்டி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. அப்புறமா துள்ளாத மனமும் துள்ளும் மிகப்பெரிய வெற்றி படம் வந்து விஜய் கூட வந்து ஸோ மிகப்பெரிய வெற்றி படம். வாலி சொல்லவே தேவையில்லை. எனக்கு இந்த இடத்துல தான் வந்து ஒரு சின்ன ஜெர்க்காகுது. ஏன்னா அதே வாலி கேரக்டர் தான் ஏறக்குறைய இங்கே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க இதில் குட் பேட் அக்லியில். எனக்கு தெரிஞ்சு simran இந்த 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 கேரக்டரில் நடிச்சிருக்கிற அப்படின்னு அந்த சக நடிகைக்கு இதை தான் மெசேஜாக பண்ணியிருப்பாங்க. அந்த கடுப்பில் தான் ஆன்டி ரோல் பண்ணுறத பெரிய இதுவாக பேசிக்கிட்டு இருக்கான்னு அந்த அந்த கோபத்தோடைய வெளிப்பாடு தான் இங்கே இது மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அந்த நடிகை வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அது மேபி jyothikaவை கூட இருக்கலாம் வந்து. ஏன்னா நான் சொல்கிறதுக்கான காரணம்னா, simran மாதிரி jyothika வந்து முட்டி மோதி கட்டி ஏறி வாய்ப்பை தேடி வந்ததெல்லாம் கிடையவே கிடையாது. நக்மா வச்சு ஈஸியாக உள்ளே வந்தாச்சு. jyothika ஒன்றும் சோட போகிற நடிகை கிடையாது, பிரமாதமான ஆர்டிஸ்ட். அதை தாண்டி simran வந்து சில விஷயங்களை நெளிவு சுழிவுலாம் கற்றுக்கிட்ட ஒரு நடிகை வந்து அது நிறைய சொல்லி ஆகணும். எனக்கு தமிழ்னு ஒரு படம், பிரசாந்த் கூட ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அந்த ப்ரொடியூசர் பேரை மறந்துட்டேன், அவர் பேர் வந்து அவர் ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தார், அசோக் நகரில் தான் அதனுடைய ஆஃபீஸ் இருந்தது. யாரோட simran கால் ஷீட் முடிஞ்சு எக்ஷன் ஆகுது, பேசின சம்பளத்தோடு அதிகமாக போகுது, கொஞ்சம் தாங்காதமா பட்ஜெட் போகுது, பிரசாந்துக்கு அது ரொம்ப முக்கியமான படம் அப்படின்பொழுது, ஒன்றுமே இல்லை சார், நான் எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள் கொடுக்குறேன், எக்ஸ்ட்ரா ஒரு 5 நாள். ஏன்னா சிம்ரனுடைய கால் ஷீட் அப்போ இதுவாக இருக்குது, நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த 5 நாளுக்கு வந்து எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய பொக்கிஷம் மாதிரி இருந்தது. அந்த 5 நாள் முடித்த உடனே நான் ஒரு கிஃப்டாக ஒரு ஒரு கோல்டில் ஒரு ஒரு பெரிய செயின் எடுத்து போய் அவங்ககிட்ட கொடுத்தேன். கொடுத்தப்போ எதுக்கு சார் வேணாம் அப்படின்போது, இல்லைம்மா நீ வச்சுக்கோ அப்படின்னு. 5 நாள் எவ்வளோ பெரிய கால் ஷீட்டுன்னு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. பார்த்தேன் ரசிகன் படம் சரண் என்கிட்ட சொன்னது வந்து, அந்த படத்துக்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதியாச்சு, ஒரு கேரக்டர் லைலா, இன்னொரு கேரக்டர் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் வந்து simran முடிவு பண்ணியாச்சு. simran மேனேஜர் முனுசாமி ரைட்டு போயிட்டு நான் போய் அவர்கிட்ட கால் ஷீட் சம்மந்தமாக கேட்குறேன். சார் 2 வருஷத்துக்கு ஃபுல்லு கிட்ட வரவே வராதிங்கன்றார். 2 வருஷத்துக்கு ஃபுல்லாக ஆயிடுச்சு. எனக்கு இந்த கேரக்டர் simran தவிர வேறு யாரும் நடிக்கவே முடியாது. ஒரே ஒரு முறை அவங்ககிட்ட வந்து இந்த கதையை வந்து நரேட் பண்ணிட்டு போயிடுறேன், அவன் நடிக்கிறத நடிக்காத ரைட் அப்படின்னா சரி வாங்க சார்னு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு. அப்போ குஷால்தாஸ் கார்டன் பச்சையப்பாஸ் காலேஜ் எதிர்க்க வாங்க அப்படின்றாங்க. அங்கே போனவுடனே simran உட்காந்துட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க வந்து, சார் இது மாதிரி ஃபுல்லாக எனக்கு இல்லை, இந்த கதையை கேளுங்க நீங்கள் பரவாயில்ல அப்படின்னு ஃபுல்லாக அந்த கதையை நரேட் பண்ணி முடிச்ச உடனே simran வந்து நான் பண்ணுறேன் சார்ன்ட்டாங்க. கால் ஷீட்டில் 2 வருஷத்துக்கு பண்ணுறேன்னு எப்படி மேடம் பண்ணுவீங்க, உங்களுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படும் அப்படின்னு. எனக்கு சாங்கோட ஒரு சாங்கோடு சேர்த்து மொத்தம் 20 நாள் தேவைப்படும். ரைட் ஓகே அப்படின்ட்டு மேனேஜரை கூப்பிட்டு இந்த அவர் கணக்கெல்லாம் கேப் விடுவாங்க இல்லைங்களா, சென்னையில் ஷூட்டிங் இருந்தால் ஒரு 2 ஹவரு, அப்புறம் வந்து ஒரு அரை நாள், ஒரு 3 மணி நேரம், ஒரு 5 மணி நேரம், இப்படியா பிரித்து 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 இதில் எடுப்பீங்களான்னு நான் எடுத்துக்கிறேன் மேடம், நீங்கள் விடுங்க அப்படின்னு. அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் பார்த்தேன் ரசிகன். அது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு வந்து. இதில் இன்னொரு தடவை வந்து வின்சென்ட் செல்வா அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தார், இந்த யூத் படம் ஆல்தோட்ட பூபதி நானடா, அந்த சாங்குக்கு அந்த அதான் வந்து அந்த ஒரு சாங்குக்கு வந்து simran ஆடினா நல்லா இருக்கும்னு ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன். ஏங்க simran இருக்கிற இது வந்து எப்படிங்க ஒரு பாட்டுக்கு ஆடுவாங்க, அதை பற்றி கவலைப்படாதீங்க சார் அப்படின்னு. ஆனால் ரெமுனரேஷன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும், நீங்கள் ஓகே சொல்லுங்கள், நான் வந்து ரெமுனரேஷன் பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னும் போது நான் போய் சொல்லி அவங்ககிட்ட பேச வச்ச உடனே விஜய் படம் தானே ஓகே நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஆட வந்தப்போ நாங்கள் வந்து ஒரு காஸ்டியூம் வச்சுருந்தோம். என்னென்னா இடுப்புக்கு மேலே இருக்கிற ஜீன்ஸ் நாங்கள் வச்சுருந்தோம். ஒரு ஒரு லோ ஆங்கிள் ஒரு மேலே இருக்கிற ஒரு டிஷர்ட் மாதிரி வச்சுருந்தோம். ஆனால் simran கொஞ்சம் அந்த காஸ்டியூம் என்னென்னா லோ இப்பில் தொப்புள் தெரிகிற மாதிரியான ஒரு காஸ்டியூம் ஒரு இது வச்சிருந்து, மேடம் இதுவான எங்கே இவ்வளோ செலவு பண்ணி ஒரு பாட்டு எடுக்கிறீங்க, இல்லை கிளாமர் இல்லாமல் இருந்தால் இது கிளாமருக்கு தானே கூப்பிட்ருக்கீங்க நீங்கள், விஜய் சார் வேறு ஆடுறாரு, இதில் எப்படி இல்லாமல் இருந்தா அப்படின்ட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டு அதனுடைய வேல்யூ எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டீங்களா, எனக்கு இது மாதிரி காஸ்டியூம் கொடுத்துட்டீங்களா, ஆச்சா போச்சான்னு குதிக்கிற அந்த காலகட்டத்தில் ஒரு சாங்க்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுலேயே தான் கொண்டு வந்திருந்தால் அந்த கிளாமரான அந்த ட்ரெஸ்ஸு. ஏன்னா அந்த சாங்க்கு வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்ததுக்கான காரணம் சிம்ரனுடைய ட்ரெஸ் தான் அப்படின்னு இதெல்லாம் சொல்கிறதுக்கான இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த திரைப்படத்துறையில் ஒரு நடிகையாக இருந்தாலும் முட்டி மோதி வந்த ஒரு விஷயம் வந்து சிம்ரனுக்கு நடந்திருக்கு. அதனால் வந்து ஆன்ட்டி அப்படின்னு ஈஸியாக நீங்கள் jyothika சொன்னாங்களா, லைலா சொன்னாங்களா, ரம்பா சொன்னாங்களான்னு தெரியல வந்து அப்படி சொல்கிற பொறுத்தவெல்லாம் வந்து ஒரு ஒரு நாகரிகமற்ற செயல் வந்து நீங்கள். ஏன்னா ஜோதிகாவே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து தனக்கு ஒரு ரீஎன்ட்ரியாக வரணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்து பார்த்து படங்கள்லாம் தமிழில் வந்து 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 அப்புறம் தமிழில் எதுவும் தனக்கு வரல அப்படின்றதுக்காக தான் பாலிவுட்டுக்கு போனது. பாலிவுட்டில் அதனால தான் ஃபேமிலியே கொண்டு போனது வந்து. இதெல்லாம் மீறி நிறைய கதை பேச வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் மீறி எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, simran இது மாதிரி வந்து ஒரு நம்ம பத்திரிகையில் எழுதுகிற கிசு கிசு மாதிரி நீ ஒரு டப்பா நடிகைன்னு சொன்னதை விட நேரடியாக பேரை சொல்லியிருக்கலாமே, பேரை சொல்லியிருந்தா ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.